ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் kalakka povathu kutties YouTube channel. நாங்கள் குணபிதிக்ஷா பேசுகிறேங்க. இப்போ தீபாவளி டைம்ங்க. தீபாவளிக்கெல்லாம் ட்ரெஸ் எடுத்துட்டிங்களா? தீபாவளிக்கு நம்ம ட்ரெஸ் எடுத்துருப்போம். கலக்கலாக, கலர்ஃபுல்லாக, கிராண்டாக, சூப்பராக, நச்சுன்னு எடுத்துருப்போம். அந்த ட்ரெஸ்ஸு க மூலப்பொருள் என்னன்னு தெரியுமாங்க? ஆமாங்க, அதுதாங்க paruthi. இப்போ நம்ம paruthi தோட்டத்தை பார்க்க போகிறோம். paruthi தோட்டத்தில் cotton தாங்க இருக்கும். காட்டனில் நம்ம kurti, cotton churidar, cotton nighty, cotton ட்ரெஸ்ஸுன்னு நிறைய கேள்விப்பட்டிருக்கோம். ஆனால் நம்ம காட்டனை பார்த்தது கிடையாது. அந்த காட்டனை தாங்க நம்ம இப்போ பார்க்க போகிறோம். அந்த cotton எங்கே விளையுது, எப்படி விளையுது அப்படிங்கிறத தாங்க நம்ம பார்க்க போகிறோம். நீங்களும் எங்கள் கூட வந்து பாருங்கள். நம்ம இப்போ பருத்தி தோட்டத்துக்கு வந்துட்டோங்க. நானும் என் தம்பியும் பருத்தி தோட்டத்தில் தான் இருக்கோம். இது இதுதாங்க paruthi thottam. நானும் என் தம்பியும் பஞ்சை கையில் எடுத்து பார்த்துட்ருக்கோம். paruthi நல்லா சாஃப்டாக இருக்குங்க. பருத்தியை பார்க்குறதுக்கு செடியில் பூ பூத்த மாதிரி இருக்குங்க. அவ்வளோ அழகாக இருக்குது. இப்போ நாங்கள் ஃபுல்லாக paruthi தோட்டத்தை தான் பார்த்துட்ருக்கோம். இது ஃபுல்லாகவே அழகாக இருக்குது. நானும் என் இந்த பருத்தியெல்லாம் மேலே பறக்க விட்டு பார்க்குறேன். அது வெயிட்டாக இருக்கும், உள்ளே கொட்டெல்லாம் இருக்கவும் அது கீழே விழுந்துது. தம் என் தம்பிலாம் கையில் வச்சு பார்த்துட்ருக்கான், அது நல்லா இருக்கா நல்லா இல்லையான்னு. நான் இப்போ கூட உங்களுக்கு காமிக்கிறேன் பாருங்கள். நல்லா பூ மாதிரி சாஃப்டாக வெள்ளை கலரில் அழகாக இருக்குங்க. இது ஃபுல்லாகவே paruthi செடி தாங்க. இந்த paruthi செடி இந்த ஊரில் ரொம்ப ஃபேமஸ். இது அழகாக இருக்கும். இது ஃபுல்லாக எவ்வளோ தூரம் இருக்குது பாருங்கள். அவ்வளோ தூரம் ஃபுல்லாக paruthi செடி தாங்க. இந்த paruthi செடியிலேருந்து விவசாயத்தில் paruthi செடியை உருவாக்கி அதில் பஞ்சை ஆஞ்சி எடுத்து பஞ்சுக்குள்ளே இருக்கிற விதையை வெளில எடுத்து அந்த பஞ்சை நூலாக்கி அந்த நூலில் சாயத்தை கொடுத்து அதுக்கப்புறம் ஃபேக்ட்ரியில் கொடுத்து நம்மளுக்கு ட்ரெஸ்ஸாக வருதுங்க. அதை தான் நம்ம விதவிதமாக போட்டுக்கிறோம். இது வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுறங்க. அப்புறம் பக்கத்தில் இருக்க பெல் பட்டனையும் அமைக்கிறங்க. இந்த வீடியோ உங்களுக்கு நல்லா இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.